ஏமா?
எப்படி நீ தான் வீடியோ எடுப்ப, இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு.
நான் அக்டோபர் மாசத்தோட கொரியர் சார்ஜ் எவ்வளோ வந்திருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் எவ்வளோ வந்திருக்கு?
ம், இது மட்டும் ஒரு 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 கம்பெனில இருந்து வந்த பில்லு, இது இன்னொரு கம்பெனில இருந்து வந்த பதினஞ்சு நாள் பில்லு.
ம் ம்
இந்த பில்லு பார்த்தீங்கன்னா பத்து பத்து நாள் பில்லாக கொடுத்துருக்காங்க.
ம்
இது பில்லு மட்டும் அமௌண்ட் மட்டும் சொல்லட்டுங்களா?
ம்
ஃபர்ஸ்ட் பத்து நாள் பில்லு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா.
ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டியோட இன்க்ளூடு தான்.
ம்
ரெண்டாவது பத்து நாள் பில்லு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா.
ம்
மூணாவது பத்து நாள் பில்லு அறுபதாயிரம் ரூபா, ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா வருது.
ம் ம்
இது இல்லாம இன்னொரு கம்பெனில ஒரு பதினஞ்சு நாள் பில்லு மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ம் சூப்பர்.
இதெல்லாம் டோட்டலா சேர்த்தா அஞ்சு லட்சம் ரூபா. ஆனா ஒவ்வொருத்தவங்க, ஆமா இது இல்லாம போஸ்டல் இருக்கு.
இது இல்லாம போஸ்டல் இருக்கு. ஆ ம்
ஆனா ஒவ்வொருத்தவங்க சோசியல் மீடியால இருக்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கு என்னப்பா ஆன்லைன் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து பேசிடுறாங்க. ஒரு பொருளை தயாரிச்சு அந்த பொருளை பேக் பண்ணி அதுக்கு ஜிஎஸ்டி கட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தவங்க தேவையில்லாம வந்து வீட்டுல உட்காந்து ரீல்ஸ் பாக்குறவங்க கமெண்ட் பண்றப்ப அந்த வழியை வந்து.
நான் தான் கவனம் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார், சிறப்பா சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஆர்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த வீடியோ.